வரப்பே தலையாணி ஓ வாய்க்காலே பஞ்சுமெத்தே.
கேட்க இருப்பது இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலன் அமைச்சகம் வழங்கும் கிசான் வாணி. இது உழவர் பெருமக்களுக்கான வேளாண் வானொலி. இந்நிகழ்ச்சியின் விளம்பரதாரர் இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலத்துறை.
தம்பி ஒரு நிமிஷம் நில்லுப்பா, உன்கிட்ட ஒரு விஷயம் கேட்கணும்.
சொல்லுங்க அக்கா, என்ன விஷயம்?
வேற ஒன்றும் இல்லைப்பா, வீட்டுக்கு பின்னாடி கொஞ்சம் இடம் கிடக்கு, அதையும் வேஸ்டாக்க மனசு வரல. ஒருத்தங்கள்கிட்ட இருந்து கோழி கூடு இதெல்லாம் புதுசாக செஞ்சு வாங்கி வச்சுருக்கேன். எனக்கும் கொஞ்சம் கோழி வளர்க்கலான்னு ஆசை இருக்குது. ஆனால் வந்து தரமான நாட்டுக்கோழி யார்கிட்ட கிடைக்கும் அப்படிங்கிற விஷயம் தெரியல. அதுதான் தம்பிகிட்ட கேட்டால் ஒரு வேளை தெரிய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி உன்கிட்ட கேட்கலான்னு வந்தப்பா.
அதோலி போகும்போது கூட பார்த்தேன் அக்கா, நீங்கள் வந்து ஒரு கோழி கூடும் வாங்கி வச்சுருக்கீங்க. அப்போ நான் நினச்சேன் நீங்கள் கட்டாயம் ஒரு நாலஞ்சு கோழிகள் வாங்கி விட்டுருப்பீங்கன்னு நினச்சேன். ஆனால் வந்து நீங்கள் நாட்டுக்கோழிக்கு வேண்டி தேடிட்டு இருக்கீங்க, அப்படி தானே?
ஆமாம் தம்பி, நிறைய பேர் நாட்டுக்கோழி விற்பனை பண்ணுறாங்க. ஆனால் வந்து நிறைய கலப்பினங்களாக இருக்குது. அதில் நமக்கு சுத்தமான நாட்டுக்கோழி குஞ்சுகள் வந்து எங்கே கிடைக்கும் அப்படிங்கிற விஷயம் எனக்கு சரியாக தெரியலப்பா. அதான் தம்பிக்கிட்ட கேட்டால் ஒரு வேளை சில விஷயங்கள் தெரிய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி தான் பாரு நானும் வெளியே போகிறதுக்கு கிளம்பி நிற்கும் போது தம்பியையும் வெளியில் வச்சு பார்த்தேன். சொல்லுப்பா, உனக்கு தெரிஞ்ச ஏதாவது ஒரு விவசாயி இருக்காங்களா அந்த மாதிரி?
எனக்கு தெரிஞ்ச ஒரு இளைஞர் இருக்காங்கக்கா. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அந்த கொரோனா காலத்துக்கு பிறகு வந்து பத்து கோழிலேருந்து ஆரம்பித்து இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு இரநூறு நாட்டுக்கோழி வச்சு விற்பனை செய்கிறாங்கக்கா. அந்த குஞ்சுகள் கூட வந்து விற்பனை செய்கிறாங்கக்கா. நல்ல தரமான நாட்டுக்கோழி அக்கா.
பரவாயில்ல, தம்பியை சந்திச்சது நல்லதா போச்சு. சரி, இதில் எப்படி வளர்க்கணும் அப்படிங்கிற சில பல விஷயங்களை அவர்கிட்ட தெரிஞ்சுக்கிட்டு நம்ம நாட்டுக்கோழி வாங்கினா நல்லதில்ல. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவர் சொல்லி தருவாரா, தெரிஞ்சுக்கிடலாமா?
கண்டிப்பாக தெரியலாக்கா. இன்னைக்கு இரவு ஏழு முப்பதுக்கு நம்முடைய கிசான்வாணி நிகழ்ச்சியில் வந்து நாட்டுக்கோழி வளர்ப்பும் சந்தைப்படுத்துதலும் குறித்து மாங்கரையை சார்ந்த டபிள்யூ சகின் அவங்க வந்து பேசுகிறத கேளுங்கக்கா.
கண்டிப்பாக கேட்குறேன் தம்பி. கேட்குறத மட்டும் இல்லை, அவரை போய் ஒரு நாளைக்கு நாம் நேரில் சந்திக்கலாம், சரியா?
சரியக்கா. வணக்கம்.
வணக்கம்.
இப்போ தொழில்னு பார்க்கும்போது எந்த மாதிரி தொழில் வந்து செய்கிறீங்க?
நான் பார்த்தீங்கன்னா கோழி பண்ணை வச்சுருக்கேன்.
ம், நாட்டுக்கோழி பண்ணை வச்சுருக்கீங்க.
நாட்டுக்கோழி பண்ணை. ஆமாம்.
எத்தனை வயதாகுது?
முப்பத்தி ரெண்டு வயசாகுது.
சரி, இப்போ இந்த கோழி பண்ணை வைக்கணும்னு பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி ஆர்வம் ஏற்பட்டது?
ஆர்வம்னு பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேயே அனிமல்ஸ் வளர்க்குறதுல ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு.
ம் ம்
அப்புறம் படித்து முடிச்சுட்டு அப்ராடுக்கு போனேன். அது எனக்கு பிடிச்ச மாதிரி செட் ஆகலை.
ம்.
அப்புறம் இன்னொரு தடவை ட்ரை பண்ணி ஷிப்பில் ஒர்க் பண்ணேன். அது ஏஜென்ட் மூலமாக போனதுனால அதுவும் நமக்கு செட் ஆகலை. சரி ஓகே, நமக்கு பிடிச்ச மாதிரியே நமக்கு அனிமல்ஸ் வளர்க்குறதையே நம்ம முழு நேர தொழிலாக பண்ணிடலாம் அப்படின்னு உள்ள ஐடியாவில் ரெண்டாயிரத்தி பத்தொம்பதில் நம்ம ஸ்டார்ட் பண்ணதான் இந்த நாட்டுக்கோழி பண்ணை.
ம். ம். ஆரம்பத்துலன்னு பார்க்கும்போது எத்தனை கோழிலேருந்து ஆரம்பிச்சிங்க?
நம்ம தொழில் ஆரம்பிக்கும்போது பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட ஒரு அஞ்சு தாய்க்கோழி, ஒரு ரெண்டு சேவல், மொத்தமாக ஒரு பத்து கோழிக்குள்ள அந்த ரேஞ்சு தான் இருந்துச்சு.
ம். ம். அந்த மாதிரி கோழிகள் பார்க்கும்போது இப்போ உங்கள் வீட்டிலே நின்ன கோழிகளை வச்சு நீங்கள் அடை வச்சு குஞ்சு பொரிச்சு எடுத்ததா, இல்லை வந்து நீங்கள் வந்து ஆரம்பத்துலேருந்து சந்தையிலோ இல்லைன்னா உங்கள் பக்கத்தில் தெரிஞ்சவங்கள்ட்ட தாய்க்கோழி வாங்கி அப்படியே நீங்கள் குஞ்சு பொரிச்சு எடுத்தது தானா?
நம்ம ஆரம்ப காலத்தில் எடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் நின்ன கோழிகளும் பக்கத்தில் இருந்த கோழிகளும் வச்சு கலெக்ட் பண்ணி தான் ஆரம்பித்தோம்.
ம். ம். ம்.
இது வரைக்கும் அப்படி தான் பண்ணிகிட்ருக்கோம். கொஞ்ச நாளைக்கு ஒருக்கா நம்ம கோழியை சேஞ்ச் பண்ணால் கூட பக்கத்துலேருந்து தான் கலெக்ட் பண்ணுவே தவிர தூர இடத்துலேருந்து நம்ம எடுத்துகிட்டு வர மாட்டோம்.
ம். இப்போ உங்கள்கிட்ட இருக்க கோழிகளை வச்சு தான் வந்து நீங்கள் வந்து அதுலேருந்து முட்டையை எடுத்து நீங்கள் அதை குஞ்சு பொரிக்க வைக்கிறீங்க.
ஆமாம், எங்ககிட்டே இருக்க கோழிகளை தான் முட்டை எடுத்து குஞ்சு பருவமாக்கி அதை நம்ம டெவலப் பண்ணி எடுக்கிறது.
ம். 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 ம்.
கொஞ்ச நாளைக்கு ஒரு தடவை என்ன பண்ணுவோன்னா, ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துக்கு ஒருக்கா என்ன பண்ணுவோன்னா தாய் கோழிகளை சேஞ்ச் பண்ணுவோம்.
ம். ம்.
ஒரே தாய் கோழிகள் ரெண்டு குஞ்சுகள் எடுக்கும்போது சில பிரச்சனைகள் வரும்.
ம்.
அதை சமாளிக்கிறதுக்காக தாய் கோழிகளை சேஞ்ச் பண்ணுவோம்.
ம்.
சேவலையோ பொட்டையோ சேஞ்ச் பண்ணுவோம்.
ம். ம்.
அப்போ நம்ம பக்கத்துலேயே நமக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட இருக்க நல்ல ப்ரீட் நம்ம குவாலிட்டியாக நமக்கு தெரிகிறத பார்த்து எடுத்துகிட்டு வந்து அதை நம்ம சேஞ்ச் பண்ணிப்போம்.
ம். ம். இப்போ நீங்கள் கூட சொன்னீங்க வந்து பக்கத்துலேருந்து வந்து நல்லா குவாலிட்டியாக, அதாவது ப்ரீட் பண்ணுற அந்த கோழிகளை வந்து தேர்வு செய்கிறேன்னு சொன்னீங்க. அப்படி பார்க்கும்போது எப்படி நீங்கள் அதை கண்டுபிடிக்கிறீங்க இது ஒரு நல்ல தரமான தாய்க்கோழின்னு பார்க்கும்போது?
தரமான தாய்க்கோழின்னு பார்த்தீங்கன்னா, நாட்டுக்கோழின்னு பார்த்தீங்கன்னா முட்டைகளை நம்ம கவுண்ட் பண்ண முடியாது.
ம்.
முட்டைகள் பார்த்திங்கன்னா எண்பது நூறு வருஷத்துக்கு அந்த ரேஞ்சு தான் இருக்கும்.
ம்.
வெயிட்டான கோழியும் கொஞ்சம் ஒன்றரை கிலோ மேலே, ஒரு ரெண்டு ரெண்டே கால் கிலோ.
ம்.
நாட்டுக்கோழி ரெண்டு கிலோ மேலே தாண்டாது. சில நேரம் வீடுகளில் நிற்கும் போது நிறைய பேர் சொல்கிறது ஒரு ரெண்டு கிலோ மேலே தாண்டாதுன்னு.
ம். ம்.
வீடு உள்ள வேஸ்ட்டு சாப்பாடை சாப்பிட்டு ரெண்டு கிலோ மேலே நாட்டுக்கோழிகள் போகும் சில நேரம். அந்த கொஞ்சம் வெயிட்டான ப்ரீடாக செலக்ட் பண்ணி கொஞ்சம் குவாலிட்டியாக எடுத்துகிட்டு வருவோம்.
ம். அது வந்து நீங்கள் குஞ்சிலே எடுக்கிறதா இல்லை வந்து அந்த முட்டை போடுற அந்த பருவத்துக்கு நீங்கள் வாங்குறது தானா?
பெரிய குவாலிட்டி நம்ம செக் பண்ணணும்னா குஞ்சிலேயே நம்ம செலக்ட் பண்ண முடியாது. பெரிய கோழிகளாக தான் எடுத்துகிட்டு வர முடியும்.
ம்.
எடுத்துகிட்டு வந்து நம்ம ஃபார்மில் தனியாக ஒரு இடத்துல வச்சு கொஞ்ச நாள் அப்புறம் பண்ணையில் சேர்த்துருவோம்.
அப்போ அந்த பண்ணையை பொறுத்தவரை பார்க்கும்போது எவ்வளோ இடத்துல நீங்கள் அந்த பண்ணையை வச்சுருக்கீங்க?
பண்ணை நம்ம தொடங்கும் போது பார்த்திங்கன்னா நம்மள்கிட்ட ஒரு ஆறு சென்ட் பக்கம் தான் இருந்துச்சு.
ம்.
இப்போ பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி சென்ட் பக்கம் இருக்கும்.
ம். அப்போ ஆறு சென்ட்டுன்னு பார்க்கும்போது அதில் வந்து எத்தனை கோழிலேருந்து ஆரம்பித்து இப்போ தற்போதுன்னு பார்க்கும்போது எத்தனை கோழிகள் வரை இருக்குது?
தாய்க்கோழி தான் நம்ம கவுண்டிங்கில் வரும்.
ம்.
சிக்ஸு நம்ம நிறைய வளர்ப்போம், சேல் பண்ணுவோம், அது கவுண்டிங்கில் வராது.
ம்.
தாய்க்கோழி பார்த்திங்கன்னா நம்மள்கிட்ட பத்து பக்கம் தான் இருந்துச்சு. இப்போ ஒரு நூற்றம்பதுலேருந்து இருநூறு தாய்க்கோழி பக்கம் இருக்கும்.
ம். ஒரு நாட்டுக்கோழிலே கிட்டத்தட்ட ஒரு இருநூறு தாய்க்கோழிகிட்டே இருக்குது.
ஆமாம்,
ம். சேவலை பொறுத்தவரை பார்க்கும்போது
சேவல் அதுக்குள்ளேயே வந்துடும். ஒரு அஞ்சு கோழிக்கு ஒரு சேவல் அந்த மாதிரி இருக்கும். இப்போ நூற்றம்பது கோழி இருக்குதுன்னா எக்ஸ்ட்ரா ஒரு இருநூறுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த நூற்றம்பதுலேருந்து இருநூறு பார்த்தீங்கன்னா கடைசி உள்ள ஐம்பது கவுண்டிங் இருக்காது. சில நேரம் கூடும் குறையும், கொஞ்சோண்டு முட்டை போட முடியாதப்பட்ட கோழிகளை நம்ம மாற்றிட்டு இருப்போம்.
ம். ம்.
அது ஸோ நூற்றம்பது பெர்மனெண்ட்டு.
ம்.
அப்புறம் அந்த ஐம்பது கவுண்டிங் ஜாஸ்தியாகவும் கம்மியாகவும் இதெல்லாம் மாறி மாறிட்டே இருக்கும்.
இது வந்து நீங்கள் ஒரு பண்ணை மாதிரி வச்சுருக்கீங்க.
பண்ணை மாதிரி வச்சிட்ருக்கோம்.
இப்போ இந்த பண்ணைக்காகன்னு பார்க்கும்போது நீங்கள் வந்து அந்த குஞ்சு பொரிக்கிறதுன்னு பார்க்கும்போது முட்டை தேர்வு செய்வீங்க. இப்போ இந்த முட்டையை தேர்வு பொறுத்தவரை பார்க்கும்போது எத்தனை முட்டைகள் வர வந்து நீங்கள் தேர்வு செய்து நீங்கள் வந்து அந்த பொரிப்பு திறனுக்காக வைக்கிறீங்க?
நம்ம பார்த்திங்கன்னா வாரத்துக்கு ஒரு தடவை முட்டையை பொரிக்க வைப்போம்.
ம்.
அது வரைக்கும் உள்ள முட்டைகளை எல்லாம் சேமித்து வைப்போம்.
ம்.
முட்டை எல்லாமே நம்மள்ட்ட குவாலிட்டியாக தான் இருக்கும்.
ம்.
சில முட்டைகள் உடஞ்சி போயிடும்.
ம்.
சில முட்டைகள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஷேப்லெஸ்ஸாக இருக்கும். சில நேரங்களில் அந்த ஷேப்லெஸ் முட்டை பொரிக்கும், நாம் அதை லோட் பண்ண மாட்டோம். அதை கறி தேவைக்காகவோ மற்ற மாதிரி எடுத்துருவோம். மற்ற மாதிரி உள்ள எல்லா முட்டைகளுமே நம்ம லோட் பண்ணுவோம்.
சரி. ம். இந்த மாதிரி நாட்டுக்கோழி நீங்கள் வளர்க்கும்போது வந்து கூண்டில் விட்டு வளர்க்குறதா இல்லை வந்து திறந்து விட்டு நீங்கள் வளர்க்குறதானா?
ம். தாய்க்கோழி பராமரிப்பு பார்த்திங்கன்னா திறந்து விட்டு தான் வளர்க்குறோம்.
ம்.
ஏன்னா கூண்டில் வச்சு தாய்க்கோழிகள் பராமரித்தோன்னா ரொம்ப கஷ்டம்.
ம்.
அதில் முதல் பெரிய கஷ்டம்னு பார்த்திங்கன்னா கோழி முட்டையை கொத்தி குடிக்கிறது தான். நிறைய பேர் சந்திக்கக்கூடிய பிரச்சனை கொத்தி குடிக்கிறது தான்.
ம். ம்.
வெளியே திறந்து விட்டாலுமே கொத்தி குடிக்கும். அது நம்ம என்ன பண்ணணும்னா முட்டைக்காக தாய்க்கோழி வச்சிருக்கிறவங்க ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சு ரெண்டு ஆறு வாட்டி கண்டிப்பாக கலெக்ட் பண்ணி ஆகணும்.
இதே இது நாட்டுக்கோழியை பொறுத்தவரை பார்க்கும்போது ஒரு ஆண்டுக்குன்னு பார்க்கும்போது எத்தனை முட்டைகள் போட வாய்ப்பு இருக்குது?
நாட்டுக்கோழின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக கவுண்ட் பண்ண முடியாது. எண்பதுலேருந்து நூற்றி இருபது நூற்றி முப்பது இந்த ரேஞ்ச் வரைக்கும் போகும்.
ஒரு தடயம்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு பத்து டு பதினஞ்சு முட்டைகள் போட வாய்ப்பு இருக்குமா?
அது கவுண்டிங் நாட்டுக்கோழியை பொறுத்தவரையில் மாறும். எட்டு முட்டை பத்து முட்டை போடும், பதினஞ்சு இருபது முட்டைக்கு மேலேயும் போடும்.
ம். ஒரு நாளைக்கு வந்து எவ்வளோ முட்டைகள் கிடைக்க வாய்ப்பு இருக்கும்?
ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது முட்டைக்கு மேலே கிடைக்கும். ஒரு மாதத்துக்கு நமக்கு இன்னும் ஆயிரம் முட்டைக்கு மேலே தேவைப்படும்.
கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு ஆயிரம் முட்டைகள் தேவை இருக்கும்.
ஆயிரம் முட்டைக்கு மேலே தேவைப்படும்.
சரி, இப்போ இந்த மாதிரி நீங்கள் அந்த முட்டைகளை நீங்கள் சேமித்து வச்சுட்டு நீங்கள் வந்து குஞ்சு பொரிக்கிறதுக்காக வைப்பீங்க. அது வந்து நீங்கள் வந்து தாய் கோழிக்கு அடை வைக்கிறதா இல்லை வந்து அதுக்குன்னு சொல்லிட்டு குஞ்சு பொரிப்பான் கருவிகள் இருக்குது, அது மூலம் நீங்கள் அடை வச்சு எடுக்கிறதானா?
குஞ்சு பொரிப்பான் கருவி மூலமாக தான் அடை வைக்கிறோம்.
நீங்கள்
ஆரம்ப காலத்தில் நம்ம தாய்க்கோழி மூலமாக தான் அடை வச்சு டெவலப் பண்ணோம்.
ம்.
ஆனால் நம்ம பண்ணிட்டு இருக்கிறது நாட்டுக்கோழி தான்.
ம்.
நம்ம வியாபார ரீதியாக போகும்போது தாய்க்கோழி பராமரிப்பு கொஞ்சம் நமக்கு லாபமாக இருந்தாலும் அதிக அளவில் பண்ணுறது ரொம்ப சிரமமாக இருக்குது.
ம். ம்.
ஆயிரம் ரெண்டாயிரம் அப்படின்னு போகும்போது கண்டிப்பாக குஞ்சு பொரிப்பான் கருவி மூலமாக தான் நம்ம போய் ஆகணும்.
ம். இப்போ ஒரு மாதத்துக்குன்னு பார்க்கும்போது எத்தனை தடவை வந்து நீங்கள் அந்த குஞ்சு பொரிப்பான் கருவியில் வந்து நீங்கள் முட்டைகள் வச்சு பொரிப்பு திறன் எடுக்கிறீங்க?
ஒரு மாதத்துக்குன்னு நம்ம கரெக்டாக சொல்ல முடியாது.
ம்.
ஒரு முப்பத்தி நாலு நாள் கவுண்ட் பண்ணலாம்.
ம்.
ஃபஸ்ட்டு பதினேழு நாள், அடுத்து பதினேழு நாள். அந்த பதினேழு நாளுக்குன்னா எப்படின்னா இருபத்தொன்று நாள் தான் கோழி குஞ்சு பொரிச்சு ஆகும்.
ம். ம்.
ஆனால் நம்ம செட்டரில் பார்த்தீங்கன்னா பதினேழு நாள் இல்லைன்னா பதினெட்டு நாள். சில பண்ணக்காரங்க பதினேழு நாள் வச்சுருப்பாங்க, சில பண்ணக்காரங்க பதினெட்டு நாள் வச்சுருப்பாங்க. நம்ம பண்ணையில் பார்த்தீங்கன்னா பதினேழு நாள், பதினெட்டாவது நாள் மார்னிங் கீழே இறக்கிடும். அப்போ நமக்கு உடனே அடுத்த தடவை பொரிக்க வேண்டிய முட்டையை மேலே எடுத்துருவோம். ஸோ பதினேழு நாள் தான் நமக்கு கவுண்ட் ஆகுது. பாக்கி மூணு நாள் ஹேச்சரில் இருந்துடும்.
அது வந்து இந்த குஞ்சு பொரிப்பான் கருவியை பொறுத்தவரை பார்க்கும்போது எத்தனை முட்டைகள் வர வைக்கலாம்?
நம்மக்கிட்ட இருக்கிற கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா ஐநூறுக்கு மேலே.
மாதத்துக்கு ரெண்டு தடவைன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரம் முட்டை லோட் பண்ணலாம்.
ஒரு டைம் வந்து ஐநூறு முட்டைகள் வச்சு நம்ம வந்து குஞ்சுகளை வந்து பொரிச்சு எடுக்கலாம்.
ஆமாம், எடுக்கலாம்.
ம்.
ஆமாம், நம்ம ஒரேடியாக லோட் பண்ண மாட்டோம். நம்மக்கிட்ட நாட்டுக்கோழி இருக்கிறதுனால ஒரேடியாக முட்டைகள் கிடைக்காது. வார வாரம் லோட் பண்ணுவோம். அஞ்சு நாள் ஆறு நாள் இந்த கேப்பில் லோட் பண்ணிகிட்டே இருப்போம். மாதத்துக்கு ஆறு வாட்டி வரும்.
சரி, இப்போ பொரிப்பு திறனை பொறுத்தவரை பார்க்கும்போது இப்போ ஒரு தாய்க்கோழிக்கு வந்து நம்ம முட்டைகள் வச்சா கிட்டத்தட்ட இருபத்தி ஒரு நாள் ஆகும். இப்போ அந்த குஞ்சு பொரிப்பான் கருவி மூலம் வந்து நம்ம பொரிப்பு திறன் வச்சா எத்தனை நாள் கிட்ட வர ஆகும்?
ரெண்டுமே சேம் தான். ஒரு நாள் முன்ன பின்ன இருக்கும். இப்போ கோழின்னு பார்த்தீங்கன்னா அதுக்குள்ள சூடு கரெக்டாக கொடுக்காது. சில நேரம் சாப்பிட்றதுக்கு எழிஞ்சு போயிடும். அது சூடுகள் குறைச்சி கூட கிடைக்கும். ஆனால் நம்ம குஞ்சு பொரிப்பான் மூலமாக கொடுக்கும்போது ஈவனாக கிடச்சிரும். ஸோ அரை நாள் ஒரு நாள் இந்த டிஃப்ரெண்ட் தான் இருக்கும். சேம்னே சொல்லலாம். இப்போ சூடு நேரம் பார்த்தீங்கன்னா சமமாக தான் இருக்கும். மழை நேரங்களில் தாய்க்கோழிக்கு ஒரு நாள் முன்ன பின்னே இருக்கும்.
சரி, இப்போ அந்த குஞ்சு பொரிப்பான் கருவி மூலம் வந்து நீங்கள் பொரிக்க வச்சு கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு குஞ்சுகள் வந்து நீங்கள் பொரிப்பு திறனை கொண்டு வரீங்க. இப்போ அந்த குஞ்சுகளை வந்து பராமரிப்புன்னு பார்க்கும்போது எப்படி நாட்டுக்கோழியை வந்து வளர்த்து பராமரித்து கொண்டு வர வேண்டியிருக்கும்?
டே ஒன்லேருந்து நம்ம ப்ரூடிங் தான் போட்டாகணும்.
ம்.
நாட்டுக்கோழிக்குன்னு கண்டிப்பாக ப்ரூடிங் போடணும். நிறைய பேர் நிறைய ப்ரூடிங்கில் நிறைய டைப்பில் வச்சுருப்பாங்க.
ம்.
நம்ம பார்த்திங்கன்னா ப்ரூடிங்கில் ஐம்பதுலேருந்து எழுபது சிக்ஸ் பக்கம் தான் ஒரு ப்ரூடிங்கில் வச்சுருப்போம்.
ம்.
ப்ரூடிங் பார்த்திங்கன்னா ஒரு மூணுக்கு மூணு இல்லைன்னா நாலுக்கு நாலு இந்த ரேஞ்சு இருக்கும். வட்டமாக வச்சுருப்போம்.
ஓ, வட்டமாக வச்சு.
வட்டமாக தான் வச்சாகணும்.
ம்.
அதுதான் ப்ராப்பராக பண்ண வேண்டிய ஒரு ப்ரூடிங் மெத்தடு.
ம்.
அப்புறம் அதுக்கு தேவையானது அறுபது வாட்ஸோ நூறு வாட்ஸோ அந்த மாதிரி கொடுக்கலாம் ப்ரூடிங்கில். அதுக்கப்புறம் நம்ம அனுபவ ரீதியாக சின்ன சின்ன அனுபவங்களுக்கு மேலே சின்ன சின்ன மாற்றங்கள் நம்ம பண்ணலாம்.
ம்.
ஃபஸ்ட்டு மூணு நாள் பேப்பர் ஷீட்டு விரிச்சாகணும். பேப்பர் ஷீட் விரித்து அதில் கொஞ்சம் தீவனம் நம்ம தூவும் போது தண்ணியும் ட்ரிங்கர்லாம் தனியாக வைக்கணும். அது குடிச்சிடும். மூணு நாளுக்கு மேலே என்ன பண்ணுவோம்னா பேப்பர் ஷீட் எடுத்துகிட்டு மரத்தூளோ இல்லைன்னா தேங்காய் தூளோ இதில் ரெண்டில் ஏதாவது தேங்காய் மஞ்சின்னு சொல்லுவாங்க, அது போட்டு நம்ம மூணு நாளுக்கு மேலே மெயின்டைன் பண்ணலாம்.
ம்.
அப்புறம் மூணு நாளுக்கு மேலே மெயின்டைன் பண்ணும்போது தண்ணி வைக்கிற இடத்த கொஞ்சோண்டு வசதி வைக்கணும்.
ம்.
தீவனம் வைக்கிற இடமும் அதுக்கு கணக்காக மாற்றிட்டே இருக்கணும். அப்புறம் பார்த்திங்கன்னா சிக்ஸுக்கு நம்ம ஆன்டிபயோட்டிக்கு வீக்லி ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் கொடுத்தோன்னா மார்டாலிட்டி கம்மியாகும். இப்போ நூறு சிக்ஸ் ஒரு ப்ரூடிங்கு எடுத்தோன்னா ஊரில் மினிமம் ஒரு ஒரு மாதம் பருவத்துக்கு மேலே ஒரு தொண்ணூத்தஞ்சாவது ஒரு பண்ணையாளர் எடுத்துகிட்டு வரணும்.
ம்.
அப்போ தான் அந்த பண்ணை சக்ஸஸாக முடியும். குஞ்சு வளர்ப்பு தான் ஒரு பண்ணைக்கு அடிஸ்தானம்.
ம்.
அதில் நம்ம கிளியராக இருந்தோன்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் சக்ஸஸ் பண்ணிடலாம் நம்ம.
சரி, இந்த மாதிரி குஞ்சுகள் பொரிச்ச பிறகு வந்து எல்லா குஞ்சுகளும் கிடைக்க வாய்ப்பு இருக்குமா? இல்லை வந்து சில குஞ்சுகள் வந்து இறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குமா?
நூறு சதவீதம் எப்போவுமே எல்லா டைம்லேயும் கிடைக்க வாய்ப்புகள் ரொம்ப குறவு.
ம்.
நம்ம பண்ணையில் பார்த்தீங்கன்னா சில நேரம் எழுபது சிக்ஸ் எண்பது சிக்ஸ் ஒரு பேட்சுக்கு இருக்குன்னா அவ்வளவும் கிடைச்ச டைமும் இருக்குது.
ம்.
அஞ்சு சிக்ஸ் ஆறு சிக்ஸ் பத்து சிக்ஸ் வரை போன டைமும் இருக்குது.
ம்.
ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா ஒரு நூறு சிக்ஸுக்கு ஒரு ரெண்டு மூணு நம்ம மைனஸ் பண்ணிட வேண்டியதான்.
ம். ம்.
அதுக்குள்ளே கண்டிப்பாக கொண்டு வரணும். அப்போ தான் நம்ம சக்ஸஸ் பண்ண முடியும்.
வளர்த்ததுலேருந்து எத்தனை நாள் பிறகு நீங்கள் அதை தனியாக விடுறீங்க?
தாய்க்கோழிக்கு பக்கத்தில் நம்ம வச்சிருக்கிறது இல்லை.
ம்.
ஒரு மாதம் வரைக்கும் நம்ம ப்ரூடிங் செக்ஷனில் வைப்போம்.
ம்.
ஒரு மாதத்துக்கு அப்புறம் நம்ம மந்த் ஓல்டு சேல்ஸுக்கு போகிற சிக்ஸை கொடுத்துருவோம்.
ம்.
அதுக்கப்புறம் பேலன்ஸ் இருக்கிற சிக்ஸை நம்ம பண்ணைக்கு எடுத்துகிட்டு போயிடுவோம். சிக்ஸ் வளர்க்குற இடம் பார்த்திங்கன்னா தனியாக இருக்கும். பெரிய கோழி வளர்க்குற இடம் தனியாக இருக்கும்.
ம்.
சிக்ஸ் வளர்க்குற இடத்துலேருந்து ஒரு மாதத்துக்கு மேலே நம்ம பெரிய இடத்துக்கு எடுத்துகிட்டு போயிடுவோம்.
அப்போ நீங்கள் வந்து அந்த குஞ்சுலையும் விற்பனை செய்கிறீங்க, அதே போல் வந்து நீங்கள் அந்த குஞ்சை வந்து நீங்கள் வளர்த்தி அதை வந்து விற்பனை செய்கிறீங்க. ம்.
ஆமாம், ஒரு மாதம் சிக்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம நூறுரூபா அந்த ரேஞ்சுக்கு சேல் பண்ணிகிட்ருக்கோம் நம்ம இப்போது.
இது தாய்க்கோழி அடுத்த முட்டைக்கு பருவம் ஆகும்னு பார்க்கும்போது எத்தனை மாதங்கள் ஆகும்?
ஆறு மாதத்துக்கு மேலே ஆகும்.
அது வந்து நீங்கள் திரும்ப முட்டைக்காக விட்டுருக்கிறது தானா, இல்லை வந்து அந்த கோழிகளை வந்து நீங்கள் விற்பனை செய்கிறது தானா?
பெட்டை கோழிகள் ஆறு மாதத்துக்கு மேலே நம்ம விற்பனை பண்ணுறதில்ல.
ம்.
சில நேரங்களில் யாராவது ரொம்ப விரும்பி கேட்டாங்கன்னா ஒன்று ரெண்டு இந்த மாதிரி தான் விற்பனை பண்ணுறது.
ம்.
முட்டை போட்டு முடிஞ்ச கோழி தான் மற்ற மாதிரி இறைச்சிக்காக நம்ம சேல் பண்ணுவோம்.
ம்.
சேவல் கோழி நம்ம எந்த டைப்லேயும் சேல் பண்ணுவோம், ப்ரீடிங்காக வச்சுருக்கிற கோழிகளை தவிர.
இப்போ இப்போ நீங்கள் கூட சொன்னீங்க வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயே வந்து இந்த நாட்டுக்கோழி வளர்ப்பில் வந்து ஆரம்பிச்சிட்டேன்னு சொன்னீங்க. இது வந்து நீங்கள் வந்து முழு நேரமாட்டு செய்கிறீங்களா, இல்லை வந்து பகுதி நேரமாட்டு இந்த தொழிலை செய்கிறீங்களா?
நான் பார்த்தீங்கன்னா இந்த தொழிலை முழு நேர தொழிலாக தான் பண்ணுறேன்.
ம்.
பகுதி நேர தொழிலாட்டும் சிலவங்க பண்ணுறாங்க.
ம்.
ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த தொழிலை சக்ஸஸ் பண்ணி பெரிய அளவில் எடுத்துகிட்டு வரணும்னா முழு நேர தொழிலாக மட்டும்தான் பண்ண முடியும்.
ம்.
நாட்டுக்கோழிகளை பொறுத்தவரையில் பகுதி நேர தொழிலாக பண்ணுறது ரொம்ப கஷ்டம்.
ம்.
நாட்டுக்கோழிகள் எவ்வளோ ஆக்டிவாக இருக்குதோ நம்ம அவ்வளோ ஆக்டிவாக இருந்தால் மட்டும்தான் இந்த பிஸ்னஸை நம்மளால் ரன் பண்ண முடியும். வேறு நிறைய ஆட்டோமேட்டிக் பண்ண நிறைய பேர் வச்சுருப்பாங்க.
ம்.
அது பார்த்திங்கன்னா பண்ணைக்கு உள்ளே தான் இருக்கும், வெளியிலலாம் போகிறதில்ல.
ம்.
அதுங்களுக்கு வேணும்னா ஒரு வேளை எல்லாமே ஆட்டோமேட்டிக் ஃபீடர் ட்ரிங்கர் எல்லாமே செட் பண்ணியிருப்பாங்க. அதுங்களுக்கு வேணும்னா பகுதி நேர தொழிலாக பண்ணலாம். நம்ம பண்ணுறது மாதிரி பண்ணணும்னா கண்டிப்பாக முழு நேர தொழிலாக தான் பண்ணி ஆகணும்.
ம்.
ஏன்னா பண்ணையில் சின்ன சின்ன வேலைகள் அப்பப்போ இருக்கும். முட்டைகளை கலெக்ட் பண்ணுறது, கோழிகள் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றது, இந்த மாதிரி ஏதோ இருந்துகிட்டே இருக்கும்.
ம். ம்.
நம்ம இப்போ வெளி வேலைக்கு போயாச்சுன்னா வந்து பார்க்கும்போது கோழி இருக்காது, கண்டிப்பாக இறந்து தான் இருக்கும்.
ம்.
அதனால நம்ம இந்த தொழிலை மேக்சிமம் முழு நேர தொழிலாக தான் பண்ணுறது பெட்டர்.
சரி, என்ன அளவில் வந்து நீங்கள் முதலீட்டு இட்டு நீங்கள் அந்த தொழிலை வந்து செய்தீங்க?
நம்ம பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் ஒரு இன்குபேட்டர் ப்ளஸ் ஒரு இன்வெர்ட்டர், இந்த ரெண்டும் தான் ஸ்டார்டிங்கில் ஒரு நாற்பதினாயிரம் ரூபா அந்த ரேஞ்சு தான் போட்டோம்.
ம். ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுலேயே வந்த காசை தான் ரொட்டேட் பண்ணி தொழிலுக்குள்ளே இன்வெஸ்ட் திரும்ப திரும்ப இன்வெஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ம். இப்போ நீங்கள் ஆரம்பத்தில் போட்ட அந்த செலவு தான் உங்களுக்கு.
ம் அது ஆரம்பத்தில் போட்ட செலவு தான். அதுலேருந்து வந்த காசை தான் ரொட்டேட் பண்ணி நம்ம பெரிய இந்த லெவலில் எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்கோம். அதுலேயே நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கோழி பண்ண தொழிலை பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஸ்டார்டிங்லேயே நிறைய காசை இன்வெஸ்ட் பண்ணுவாங்க.
ம்.
ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் அது ரொம்ப கஷ்டம். ஏன்னா போட்ட காசை எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் வரும்.
ம்.
நம்ம போட்ட தொழிலை கொஞ்சம் கொஞ்சமாட்டு டெவலப் பண்ணிவிட்டு கொஞ்சம் நமக்கு தேவையான காசை வெளியில் எடுத்துட்டு திரும்ப அந்த காசை உள்ளே தான் திரும்ப போட்டாகணும்.
ம்.
அதனால பெரிய லெவலில் இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்குள்ள காசை இதில் எடுக்க முடியுமான்னு கேட்டால் என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கஷ்டம்தான்.
ம். சரி, இந்த மாதிரி ஒரு நம்ம ஒரு தொழிலை வந்து முதலீடு செய்து நம்ம செய்யுமா இப்போ ஏதாவது இந்த கோழிகளுக்கு நோய்கள் ஏதாவது தாக்குதல் ஏற்பட்டால் அந்த மாதிரி இழப்புகளை வந்து சந்திக்க வாய்ப்பு இருக்குமா?
ஆமாம், நிறையவே இருக்குது. நாட்டுக்கோழி பொறுத்தவரையில் நிறைய பேர் நினச்சிருக்கிறது நோய்கள் வராது தாக்காது அப்படின்னு. நாட்டுக்கோழிகளை பொறுத்தவரையில் நல்ல நோய் தாக்கும், இழப்புகளும் வரும்.
ம்.
அதை நம்ம எவ்வளோ தூரம் சக்ஸஸ் பண்ணி கொண்டு வரோமோ அப்போ தான் நம்ம பண்ண சக்ஸஸாக போக முடியும், நம்ம காசும் அதில் ஏர்ன் பண்ண முடியும்.
ம். சரி, எந்த அளவு கண்காணிப்பு இருக்க வேண்டியிருக்கும்?
கண்காணிப்புன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் உள்ள உள்ள சிக்ஸுக்கு ரொம்ப கண்காணிப்பு இருக்கணும். அது நம்ம பக்கத்துலேயே தான் வச்சுருக்கணும். என்னை பொறுத்தவரையில் எங்கள் பண்ணைக்கு வீட்டு பக்கத்துலேயே தான் சிக்ஸ் வச்சுருப்பேன். ஏன்னா நம்மளை ரொம்ப நேரம் அதை பார்த்துக்க வேண்டியது இருக்கும்.
ம்.
அதுக்கப்புறம் நம்ம ஃபார்முக்கு எடுத்துகிட்டு போயிடலாம். அங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு நேரம் மூணு நேரம் நம்ம முட்டை கலெக்ட் பண்ண சொன்னீங்க பார்த்தீங்கன்னா நாலு நேரம் அந்த நேரங்களில் போக வேண்டியது இருக்கும்.
ம். ம். சரி, இந்த மாதிரி நீங்க வந்து குஞ்சுல வந்து நீங்க வந்து உங்களுடைய கண்காணிப்பிலே இருக்கும். இதே இது நீங்க அந்த தோட்டத்துல அந்த பண்ணைக்கு கொண்டு விடும்போ மற்ற விலங்குகள்னால ஏதாவது பாதிப்புகளை வந்து ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கா?
ம் நிறைய பண்ணைகள்லாம் இருக்குது. எங்கள் பண்ணையில் என்ன பண்ணியிருக்கோம்னா செயின் லிங்க் ஃபென்ஸ் போட்டு ஃபுல்லாக கவர் பண்ணிவிட்டு உள்ள நாய்கள் வளர்க்குறோம்.
ம். ம்.
அது ரொம்பவே நல்லா பார்த்துக்கும். ஃபஸ்ட்டு காட்டு பூனை தொல்லை நல்லாவே இருந்துச்சு.
ம்.
காட்டு பூனை கீரி தொல்லை நல்லாவே இருந்துச்சு. நாய் வளர்த்த அப்புறம் இது வரைக்கும் என்ன பண்ணையில் எந்த கோழிகளுமே நான் இழந்ததில்லை.
ம்.
டே டைமில் நாயை கட்டி போட்டுருவோம்.
ம்.
நைட் டைமில் ஆறு மணிக்கு மேலே கோழிகளை எல்லாம் அடைச்சிட்டு நாயை திறந்து விட்டுருவோம். நாய் ஓடிட்டே இருக்கும் ஃபுல்லாக.
ம்.
இரவு நேரங்களில் பார்த்தீங்கன்னா நாய் வச்சிருக்கிறதுனால எனக்கு கண்படிப்பு ஜீரோ பர்சன்டேஜ் தான் தேவைப்படுது.
ம். ம்.
அந்த நாய் ரொம்ப நாட்டு நாயாக இருந்தால் ரொம்ப பெட்டர், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இப்ப நீங்க கூட வந்து படிச்சுட்டு வந்து இப்போ ஒன்று ரெண்டு துறையில வந்து வேலை பார்த்தீங்கன்னு சொன்னீங்க. அதை விட்டுட்டு தான் வந்து நீங்க வந்து இந்த கோழி பண்ணையில வந்து ஆரம்பிச்சீங்க.
ஆமாம்
இதே இது இப்போ ஒரு படிச்ச இளைஞர்களாகட்டும், ஒரு சிறு தொழில் தொடங்கன்னு பார்க்கும்போது அவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஆமாம், கண்டிப்பாக நாட்டுக்கோழி தொழில் கண்டிப்பாக பண்ணலாம்.
ம்.
ஆனால் சின்ன முதலீட்டிலேயே தொடங்கி படிப்படியாக தான் மேலே வரணுமே தவிர எடுத்த உடனேயே பெரிய அமௌண்ட்டில் நம்ம வளர்த்து ரிஸ்க் எடுக்கக்கூடாது.
ம்.
கண்டிப்பாக ஒரு ஃபேமிலியை ரன் பண்ணுற அளவுக்கு காசு நாட்டுக்கோழி வளர்ப்பில் கண்டிப்பாக கிடைக்கும். அது
என்ன சொல்றீங்கன்னு பார்க்கும்போது, இப்போ இந்த ஆரம்பத்துலேருந்து ஒரு பெரிய பண்ணையாட்டு வைக்காம கிட்டத்தட்ட ஒரு ஒரு இருபத்தஞ்சு கோழி வச்சு அதுலேருந்து ஆரம்பிச்சாலே வந்து நமக்கு வந்து ஒரு முட்டையும் எடுத்து ஒரு நமக்கு ஒரு வருமானம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இதே இது அந்த கோழியை வந்து சேல்ஸ் பண்ணாமல் அதுலேயும் ஒரு வருமானம் கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்றீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கோழி பண்ணை தொழில்னு பார்த்தீங்கன்னா முழு நேர தொழிலை தான் கண்டிப்பாக பண்ணால் தான் இந்த அளவுக்கு காசு வரும்னு நான் கண்டிப்பாக சொல்லுவேன்.
ம். ம்.
அது ஏன் அப்படின்னா நம்ம பண்ணிகிட்டு இருக்கிறது குஞ்சு வளர்ப்பு, பெரிய கோழி வளர்ப்பு, இறைச்சி கோழி கொடுக்கறது, அப்புறம் வேற இந்த இது சம்மந்தமாக இன்னும் ஒர்க்கும் நிறைய பண்ணுவோம்.
ம்.
இவ்வளோ சேர்த்து தான் நம்மளால் அதை ஏர்ன் பண்ண முடியும். சிலவங்க கொஞ்சோண்டு கோழியை வச்சுட்டு இதை மட்டும்தான் பண்ணுவோம் அப்படின்னு கேட்டால் இந்த காசை நம்மளால் ஏர்ன் பண்ண முடியாது. கோழி தொழிலில் நமக்கு என்ன வேலை இருக்கோ அந்த தொழிலை நம்ம தொழிலை சார்ந்து ஃபுல் வேலையும் பண்ணணும். கண்டிப்பாக அதுக்குள்ளே ஏர்னிங் ஏதாவது ரீதியில் நமக்கு கண்டிப்பாக வரும். கோழி பண்ணை சக்ஸஸ்ஃபுல்லாகவும் நடத்தலாம். ஒரு ஃபேமிலியை ரன் பண்ணுற அளவு காசு நாற்பதினாயிரத்து ஐம்பதினாயிரம் ரூபாயோ அதுக்கு மேலேயோ கண்டிப்பாக நம்மளால் ஏர்ன் பண்ண முடியும். நான் பார்த்தீங்கன்னா அஞ்சரை ஆறு வருஷம் ஆயிடுச்சு. ஸ்டார்டிங்லேயே இந்த காசு வந்துச்சான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. அஞ்சாயிரம் பத்தாயிரம் ரேஞ்சில் தான் ஸ்டார்டிங்கில் இருந்துச்சு. இன்றைக்கி என்னோடய ஃபார்ம்லேயும் ஒர்க்கு ஒரு ஆளும் நானும் வச்சு பன்னெண்டாயிரம் சேலரி நானும் கொடுக்குறேன்.
அப்போ வேலைக்கும் வந்து ஆட்கள் வச்சுருக்கீங்க.
ஆமாம்,
இதே இது இறைச்சிக்காக வாங்கணும்னு பார்க்கும்போது இப்போ வந்து ஒரு திருமண நிகழ்வாகட்டும், ஏதாவது பண்டிகை காலங்களாகட்டும், இந்த மாதிரி இறைச்சிக்கு வந்து நீங்கள் வந்து நீங்களே வெட்டி கொடுக்குறதா இல்லை வந்து மொத்தமாக நீங்கள் கடைகளுக்கு வந்து வியாபாரம் பண்ணி கொடுக்குறதானா?
சின்ன சின்ன கட்டிங் பார்த்தீங்கன்னா ஒரு கோழி ரெண்டு கோழி நானே கட் பண்ணி கொடுத்துருவேன்.
ம்.
வேலைக்கு ஆளும் வச்சுருக்கேன். சின்ன சின்ன கட்டிங் பார்த்தீங்கன்னா நம்மளே கட் பண்ணணும். அந்த காசு நமக்கு கிடைக்கும். சின்ன சின்ன செலவுக்கு யூஸ் ஆகும். அதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டாக இருக்கும். பெரிய ஆர்டருக்கு பார்த்தீங்கன்னா வேலையாள் பையன் மாதிரி வருவானோ சேர்ந்து கட் பண்ணுவோம் நாங்கள். நாட்டுக்கோழியை பொறுத்தவரையில் கல்யாண நிகழ்வுகள் கம்மியாக தான் பண்ணுவாங்க. ஒரு நூற்றம்பது கிலோ இருநூறு கிலோன்னா ஒரு கொஞ்சம் உண்டு அஞ்சு ஆர்டர் ஆறு ஆர்டர் அடிச்சிருப்போம். சின்ன சின்ன பர்த்டே ஃபங்க்ஷன் பதினஞ்சு கிலோ இருபது கிலோ முப்பது கிலோ ஐம்பது கிலோ இந்த மாதிரி வான்கோழி நாட்டுக்கோழி இந்த ஆர்டர்லாம் நிறையவே வரும். அப்பப்போ வந்து மந்த்லி ஒரு அஞ்சு ஆர்டர் ஆறு ஆர்டர் வந்துகிட்டே இருக்கும், பண்ணிகிட்டே இருப்போம்.
எப்போவாவது ஆர்டர் கிடச்சி நீங்கள் கொடுக்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்ட வாய்ப்பு இருந்தா?
இல்லை, இது வரைக்கும் அப்படி கிடையாது. எங்கேயாவது அலைஞ்சு திரிஞ்சு வீடுகளையாவது கலெக்ட் பண்ணி கோழி கரெக்டாக கொடுத்துருவோம். ஆர்டர் வந்து கைவிட்டது இது வரைக்கும் கிடையாது. வீடுகளில் எப்போவாச்சும் கோழி இருக்கும், அந்த கான்டாக்ட் நம்பரை உடனே எழுதி வச்சுருப்போம். இல்லைன்னா நம்ம பக்கத்து வீடை சுற்றி உள்ள கோழிகளாக தான் இருக்கும். அந்த கோழிகளை அட்ஜஸ்ட் பண்ணி எப்படியாவது எடுத்து அலைஞ்சு திரிஞ்சு கொடுத்துருவோம்.
இப்போ இந்த நாட்டுக்கோழி வளர்ப்பை பொறுத்தவரை பார்க்கும்போது என்ன அளவில் வந்து வருமானம் இருக்குது?
வருமானம்னு பார்த்தீங்கன்னா முட்டை கோழிகளில் உள்ள வருமானம் அது வீடுகளில் வச்சுருக்கிறவங்களுக்கு மேய்ச்சல் போயிட்டு வந்து முட்டைகள் சேல் பண்ணால் அவங்களுக்கு தினசரி ஒரு சின்ன ஏர்னிங்காக இருக்கும், ஃபேமிலி ரன் பண்ணுறதுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இறைச்சி கோழி வருமானம், அப்புறம் சிக்ஸு கொடுக்கறது. சிக்ஸு கொடுக்கறது என்னை பொறுத்தவரையில் பெட்டர். தாய்க்கோழி வச்சுட்டு இன்குபேட்டர் மூலமாகவோ தாய்க்கோழி மூலமாகவோ அடை வச்சு சிக்ஸை ஒரு தொண்ணூறுரூபா நூறுரூபா நூற்றி இருபது ரூபா அந்த ரேஞ்சுக்கு சேல் பண்ணால் அவங்களுக்கு ஒரு கண்டிப்பாக ஒரு பெரிய ஏர்னிங்காக வரும். ஒரு மந்த்லி ஒரு இருநூறு சிக்ஸ் முந்நூறு சிக்ஸ் ஏர்ன் பண்ணால் கூட ஒரு அஞ்சாயிரம் பத்தாயிரம் ரூபா அதில் கண்டிப்பாக லாபம் பார்க்கலாம். அப்புறம் இறைச்சி கோழி வருமானம், இதுவும் நல்ல வருமானமாக இருக்கும்.
இப்போ அப்போ என்ன சொல்கிறீங்கன்னு பார்க்கும்போது இப்போ வந்து ஒரு சிறு தொழிலாட்டு ஆரம்பத்துலேருந்து செய்யணும்னு பார்க்கும்போது அதுலேருந்து முட்டைகள் வந்து நம்ம விற்பனை செய்யும்போது அதுலேருந்து ஒரு சின்ன வருமானம் கிடைக்கும்.
மூணு டைப்பில் பிரிக்கலாம்.
இதே இது பண்ணை மாதிரி வைக்கணும்னு பார்க்கும்போது இன்குபேட்டர் மூலம் வந்து பொறிக்க வச்சு அந்த குஞ்சுகளையும் விற்பனை செய்யலாம். அதே இது அந்த குஞ்சுகளை வந்து வளர்த்து இறைச்சிக்காகவும் விற்பனை செய்யும்போது வந்து ஒரு அதிக வருமானம் கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாமா?
கண்டிப்பாக கிடைக்கும்.
ம்.
நம்ம அதை தான் பண்ணிகிட்டு இருக்கோம். அனுபவ ரீதியாக அஞ்சுலேருந்து ஆறு வருஷத்துக்குள்ளே பண்ணியிருக்கோம். நம்ம அதை கண்டிப்பாக பண்ணலாம்.
இனி இந்த தொழிலை வந்து அதிகப்படுத்தணும்ல என்ன இருக்கா?
கண்டிப்பாக ஃபுல் டைம் பிஸ்னஸை தான் பண்ணேன். நான் ஸ்டார்டிங்லேயே ரொம்ப கஷ்டப்பட்டப்போ இந்த பிஸ்னஸை விட்டு போகலை. எவ்வளோ தூரம் வந்துட்டு கண்டிப்பாக போக மாட்டேன். முட்டைக்குன்னு தனி ஒரு இடம் வச்சு நாட்டுக்கோழி ஓப்பன் ஸ்பேஸில் விட்டு முட்டைகளை சேல் பண்ணுறதுக்குள்ள ப்ராசஸ் போயிட்டுருக்கு.
அதையும் ஒரு வருமானத்துக்காக வந்து நீங்கள் வந்து முயற்சிகள் எடுக்கிறீங்க.
வருமானத்துக்குள்ள ரீதியில் நம்ம ஆல்ரெடி வந்துட்டோம். இனி நம்ம இந்த தொழிலை நம்ம ஸ்டாண்ட் பை ஆகணும், அதுக்காக போயிட்டுருக்கு. முட்டைகள் நிறைய பேர் கேட்குறாங்க, கண்டிப்பாக அதை கொடுக்கணும். கஸ்டமரை நம்ம சாட்டிஸ்ஃபை பண்ணும்போது நம்ம வருமானங்கள் டெவலப் ஆக தானே செய்யுது.
இப்போ வந்து நீங்கள் அந்த நாட்டுக்கோழியை வந்து வளர்த்தி இறைச்சிக்காக கொடுக்குறீங்க. இனி வரும் காலங்களில் வந்து அந்த நாட்டுக்கோழி முட்டையை வந்து உற்பத்தி பண்ணி அதையும் வந்து விற்பனைக்காக வந்து நீங்கள் அது முயற்சிகள் எடுக்கிறீங்க.
கண்டிப்பாக அந்த முயற்சிகள் தான் நமக்கு இப்போ பண்ணைகளை போயிட்டுருக்கு.
இவ்வளோ நேரம் வந்து நாட்டுக்கோழி வளர்ப்பும் அதை வந்து சந்தைப்படுத்தல் முறை பற்றி நல்ல அருமையான கருத்துக்கள் சொன்னீங்க ஐயா. நன்றி, வணக்கம்.
நன்றி சார்.
இதுவரை நாட்டுக்கோழி வளர்ப்பும் சந்தைப்படுத்துதலும் நேர்முகம் கேட்டீர்கள். பங்கு பெற்றவர் மாங்கரை டபிள்யூ ஷஹின் அவர்கள். உடன் உரையாடியவர் டி எட்வின் ஜெயராஜ்.
இதுவரை கேட்டது இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலன் அமைச்சகம் வழங்கிய கிசான் வாணி. இது உழவர் பெருமக்களுக்கான வேளாண் வானொலி.
இந்நிகழ்ச்சியின் விளம்பரதாரர் இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலத்துறை.